T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிடம் பரிகாரம் பதிவு பகுதியில நம்ம பார்க்கக்கூடியது, சில குழந்தைகளுக்கு சின்ன வயசுலயே கண்ணாடி போடுறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா இது ரொம்ப சின்ன வயசுக்கு, ஆஹ் முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேல எழுபது வயசுக்கு மேல இருக்கவங்கள தான் கண்ணாடி போட்டிருப்பாங்க. அப்படியே கண்ணாடி போட்டிருந்தாலே அவங்கள தாத்தா பாட்டின்னு தான் கூப்பிடுவாங்க, அப்படிதான் இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லா குழந்தைகளையும் ராத்திரி நேரத்துல ரொம்ப நேரம் செல்போன் பாக்குறது, டிவி ரொம்ப கிட்ட வச்சு பாக்குறது, ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் போன்லயே மூழ்கி இருக்கிறது, மிக முக்கியமாக பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகள் கேம் விளையாடுறதுல அதுலயே முழு நேரத்தையும் கவனம் செலுத்துறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா கண் பார்வை பாதிப்புகள் ஏற்படுது. சரி, இந்த கண் பார்வை பாதிப்பு ஏற்படுறது இதனால மட்டும் இல்லாம ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமாகப்பட்டது அவருடைய ஜாதகத்துல அஷ்டமஸ்தானம், அதாவது ருணஸ்தானம் அல்லது அயனஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த வீடுகளில் சுக்கிர பகவானாகப்பட்டவர் ஏதேனும் கிரகத்தினுடைய நீச்ச பார்வையை பெறும் பொழுது கண்டிப்பாக இந்த ஜாதக அமைப்புக்கு கண் பார்வையில குறைபாடு ஏற்படும். அதாவது ஒண்ணு கிட்ட பார்வையோ இல்ல தூர பார்வையோ இல்ல பார்க்கக்கூடிய விழித்திறன்ல ஏதேனும் பிரச்சனைகள் இது மாதிரி, இல்லைன்னா கண்ணாடி போட்டே இருக்கணும் காலத்துக்கும், இது மாதிரியான பிரச்சனைகள் இது மாதிரி ஜாதக அமைப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அதுல ரொம்ப முக்கியமாக இந்த ரிஷப லக்னம், துலா லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த லக்னக்காரர்களும் அவங்க ஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அந்த மாதிரி இருந்தா இதுக்கு எளிய பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை சொல்றதுக்கு தான் இந்த பதிவுக்கு நம்ம வந்திருக்கோம். சரிங்க, ஜாதகத்திலே வந்து உங்களுக்கு கண் பார்வையில குறை ஏற்படும் அப்படின்ட்டு இருக்கு, அது தெரிஞ்சிடுச்சு. சரி, அதை முன்னாடியே பார்த்துட்டோம். ஆனா நம்ம பாக்குற வரைக்கும் நம்ம கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இல்லாம இருக்கு, நல்லா தான் பார்த்துட்டு இருக்கோம். சரி, வருமுன் காப்பதே நன்று அப்படிங்கிறதுனால அது மாதிரி பிரச்சனையே நமக்கு வரக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணா இந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டு வரலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரம் இருக்கு. இந்த பரிகார முறையை நம்ம கடைபிடிக்கலாம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம்னா என்னன்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அது எந்த மாதத்துல வேணாலும் இருக்கலாம், அந்த மாதம் அது என்ன கிழமையில வேணாலும் இருக்கலாம். அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு உண்டியல் காணிக்கையை எடுத்து வைங்க. அந்த உண்டியல் காணிக்கை யாருக்கு அப்படின்னு கேட்டோம்னா சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மகா மாரியம்மனுக்கு தான் அந்த உண்டியல் காணிக்கையை நம்ம செலுத்தணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த காணிக்கைய நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ஏதேனும் ஒரு காணிக்கை அந்த உண்டியல்ல போடலாம். அதற்கப்புறம் நம்ம எப்ப வேணாலும் நம்ம கிட்ட கிடக்கிற காசுகளை அந்த உண்டியல்ல சேர்த்துக்கிட்டே வாங்க.
முடிந்த வரைக்கும் இந்த உண்டியல் காணிக்கை தொண்ணூறு நாட்கள் நம்மளுடைய வீட்டுலதான் இருக்கணும், நம்ம வீட்டு பூஜை அறையில தான் இருக்கணும். அந்த உண்டியல்ல இந்த காணிக்கை செலுத்திக்கிட்டே வந்துட்டு அந்த தொண்ணூறு நாள் கழித்ததுக்கு பிறகு நமக்கு ஏற்றாற் போல் எப்ப நம்மளுக்கு லீவ் கிடைக்குதோ அதற்கு ஏத்த மாதிரி அந்த விடுமுறை நாட்களை பயன்படுத்தி கொண்டு திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மகா மாரியம்மன் கோவிலுக்கு அதற்கு முன்னதாகவே ஒரு நாள் சென்று இரவு தங்கி இருந்து காலையில் இந்த காணிக்கைய, இந்த உண்டியல் காணிக்கைய தலைமையில நம்ம வச்சு எடுத்துக்கிட்டு அம்பாளுக்கு நம்மளுக்கு கண் பார்வையில எந்த குறையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு முடிந்தவர்கள் வெள்ளி கண் மலரை வாங்கி நம்மளுடைய ரெண்டு கண்களிலும் ரெண்டு கண்மலையும் நம்ம ரெண்டு கண்ணிலையும் வச்சு அம்பாளை பிரார்த்தனை பண்ணி உண்டியல்ல காணிக்கையா செலுத்துறது மிக சிறந்த ஒரு பரிகாரம் இந்த கண் நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு. அப்படியே அந்த காணிக்கையை உண்டியல்ல செலுத்திடணும். அந்த உண் இப்ப நம்ம வந்து எடுத்துட்டு போற நம்ம சேர்த்து வச்சிருக்க காசு வந்து உண்டியல்ல இருக்குன்னா அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில அதை வந்து ஓபன் பண்ணி மஞ்சள் துணியில கட்டி தலையில வச்சு எடுத்துட்டு போயிட்டு காணிக்கை செலுத்துறோம். இந்த காணிக்கையோடு சேர்த்துதான் கண்மலரையும் வச்சு உண்டியல்ல காணிக்கை செலுத்துங்க. முடிந்த வரைக்கும் கண்மலர் அங்கேயே கிடைக்கும். அது சாதாரணமான ஒரு மெட்டல்ல செய்யப்பட்டது. வெள்ளி கண்மலர் வாங்கி நம்ம பிரார்த்தனை பண்ணி அந்த வெள்ளி கண்மலர் நம்ம ரெண்டு கண்களால ஒத்தி சமயபுரத்துல இருக்கக்கூடிய மகா மாரியம்மனுக்கு கண்மலர் செலுத்தினாலே கண்ணபுரத்தாள்னே ஒரு பேர் அவளுக்கு. அப்பேற்பட்ட சமயபுரத்துல இருக்கக்கூடிய மகா மாரியம்மன் கண் நோய் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனையை அவளே முன்னின்று தீர்த்து வைப்பா. இது எத்தனையோ கோடான கோடி ஜன மக்களுக்கு இந்த பரிகாரம் பயனுள்ளதா நடந்து கண்ணபுரத்தால் வந்து உடனே கண் கொடுக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட கண்ணுல ஏதானும் அடிபட்டுட்டாலோ காயம் பட்டுட்டாலோ கண் செவந்துகிட்டே இருந்தாலோ என்ன வண்டியில போகும்போது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கண்ணுல சிலருக்கு அடிபட்டுரும். அப்படி இருந்தா நீங்க பயமே வேண்டாம். இந்த கண்ணபுரத்துல இருக்கக்கூடிய சமயபுரத்து மகா மாரியம்மனுக்கு கண்மலர் சாத்துறதா வேண்டிக்கிட்டு இதை ஒரே ஒரு தரம் வாழ்நாள்ல செலுத்துனீங்கன்னா உங்க ஜாதகப்படியே உங்களுக்கு கண்ணுல குறைபாடு ஏற்படும்னு இருந்தா அந்த பிரச்சனை முன்னாடியே நீங்க சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அதுல இருந்து நீங்க நல்ல சுகம் அடையிறதுக்கும் இந்த கண்ணபுரத்தாளுக்கு கண்மலர் சாத்தக்கூடிய இந்த பிரார்த்தனையை வேண்டிக்கிட்டு கண்மலர் செலுத்துறதை வேண்டிக்கோங்க. இந்த கண்மலர் இந்த காணிக்கையை தொண்ணூறு நாள் கழிச்சு எடுத்துட்டு போய் தான் நம்ம காணிக்கை செலுத்தணும். இந்த காணிக்கை செலுத்தக்கூடியதுக்கு என்ன கிழமையில வேணாலும் பண்ணலாம், அதற்கு கிழமையெல்லாம் கணக்கு கிடையாது. ஆரம்பிக்கிறது முடியாது மட்டும் நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துல ஆரம்பிங்க. தொண்ணூறு நாள் கழித்து உங்களுக்கு வசதிக்கு ஏற்றாற் போல் சென்று சமயபுரத்துல இரவி தங்கி இருந்து காலையில எழுந்து அம்மனை குளிச்சுட்டு காணிக்கை தலையில எடுத்துட்டு அதனோட கண்மலரும் சேர்த்து கண்ணுல ஒட்டி காணிக்கையை உண்டியல்ல செலுத்திட்டு அம்பாளை வேண்டிக்கிட்டு வாங்க. கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் கண்டிப்பாக தீரும். இது எத்தனையோ மக்கள் கா சாட்சியா சொன்ன விஷயம். அப்பேற்பட்ட விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறதுக்கு தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால வேற ஏதேனும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்லயும் எழுதுங்க. மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், உங்க ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பார்த்து அதற்கேற்ற பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.